ஓடுன்னு வச்சுருக்கலாம், அதெல்லாம் திருவோடு அப்படின்னு ஏன் வைக்கணும் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி இரவை பயன்படுத்துனவங்க வந்து ஜெயித்தவங்களாக இருக்கிறாங்க. ஞானமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும். ஒரு தாய் தான் குழந்தைய கொண்டு வந்து புத்தருடைய காலடியில் போட்டு எனக்கு உயிர்ப்பித்து கொடு Buddha அப்படின்னு கேட்குறா. எனக்கு ஓய்வுங்கிறது தூங்குறது கிடையாது, மாற்று வேலை செய்வது. நீங்கள் இல்லைங்கும் போது என்ன ஆகும் அந்த இடத்துலனா ஒரு எம்டி இருக்கும், ஒரு வெறுமை வரும். அந்த வெறுமை என்னென்னா நீங்கள் கடவுளாக தான் இருப்பீங்க. பெண்கள் பூராமே தேடி தேடி வராங்க, ஒரு ஞானம் சொல்லவே இல்லை. அந்த தியான முறைகளை கற்றே கொடுக்கல. கடைசியில் என்ன செஞ்சாங்கன்னா சித்தியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அந்த பெண்கள்லாம் வந்து. புத்தன் கொடுத்த ஒரே தாரக மந்திரம். வணக்கம், மீண்டும் இறைஞான அமைப்பில் வந்து சந்திக்கிறோம். இன்றைக்கி எடுத்திருக்க தலைப்பு புத்தர். புத்தர் யார்? புத்தர் அப்படின்னு சொன்னாலே விழிப்புணர்வுன்னு அர்த்தம். புத்தர் அப்படின்னாலே விழிப்புணர்வு கொண்ட மனிதர் அப்படின்னு. புத்தர்னு புத்தரை மட்டும் நினச்சிடாதீங்க. இப்போ ஒரு மனிதர் விழிப்புணர்வோடு இருந்தால் கூட அவரும் புத்தர் தான். புத்தருங்கிறது ஒரு நிலை. புத்தர் ஏன் இந்த நிலைக்கு வரணும்? அவருக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா, குழந்தை இல்லையா, தாய் தந்தை இல்லையா? எல்லாருமே இருந்தாங்க. வளர்ந்தது அம்மாட்ட கிடையாது, அம்மா இறந்துட்டாங்க, சித்திகிட்ட தான் வளர்றாரு. அப்பா சுகவேதனன் அப்படின்னு பேர். அப்பா பேர் பாதி பேருக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது, அதிகமாக தெரியாது. இப்போ புத்தர்னால தான் ராகுல்ங்கிற மையம் இருந்தான். ராகுல்ங்கிற பேர் புத்தர்னால தான் தெரியுது, புத்தர்னால தான் அப்பா பேர் தெரியுது. அந்த இடம்தான் அந்த மதிப்பை கொடுக்குமே தவிர, அந்த நிலைப்பாடு தான் அந்த மதிப்பை கொடுக்குமே தவிர, இவங்க அவங்களுக்கு தரல. ராகுல் புத்தனை காமிக்கல, சுகவேதனை புத்தரை காமிக்கல, புத்தர் தான் இவங்க ரெண்டு பேரையும் காமிக்கிறார். ஒய்ஃபு பேர் யசோதா புத்தர். ராகுல் பிறந்த அன்னைக்கு நைட்டே, ராகுல் பிறந்த அன்றைய இரவே புத்தர் வெளியில் போயிட்டார். எங்கே ஞானத்துக்கான ஒரு தடுப்பாயிருமோ அப்படின்னு நினச்சி 12 வருடம் தவம் பண்ணார். திருப்பி யசோதையை பார்க்க தான் வர்றார் திருப்பி. இப்போ ஞானம் அடைஞ்சவரும் அப்படியே காட்டுக்குள்ளே போயிருக்கலாமே, ஏன் திருப்பி யசோதையை பார்க்க வரணும்னா பேரொழியாகவே வர்றார். அவர் வீட்டுக்கு வரும்போது பேரொழியாக வர்றாரு. யசோதா கேட்குறா, 12 ஆண்டுகள் ஆச்சு, பெரிய பையனாகிட்டான் ராகுல், இங்கே ஓடி போய் தான் இங்கே ஞானம்னு அவசியம் என்ன இருக்குது? ஏன் இங்கேயே இருந்தால் நான் பாதுகாப்பாக இருந்து உங்களுக்கு தேவையானதை பணிவிடை செஞ்சு உங்களை ஞானம் அடைய வச்சுருக்க மாட்டானா அப்படின்னு எப்பயுமே ஒரு பயம் இருக்கும், கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிறனால தான் போனது. அப்போ இங்கே அடைஞ்சிருக்கலாம்ல, இங்கே குடும்பத்திலேருந்தே ஞானம் அடைஞ்சிருக்கலாமேன்னு கேட்கும்போது புத்தன் மௌனமாக தலை குனிஞ்சு நின்றதாக சொல்கிறாங்க. அடையலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். பார்த்து அதனால் புத்தர் நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டால், ஞானம் அடையணும் குடும்பத்தை விட்டுட்டு போகணுன்னு அவசியம் இல்லை.
இருக்க இடத்துலேருந்தே ஞானம் அடையலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகான ஒரு வார்த்தை சொல்வார், ஞானம் அடையணும், உண்மையான பக்தியாக இருக்கணும்னா இரவுல குழந்தைகள் ஒய்ஃபோடு தூங்கும் போதே தனியாக உட்காந்து கூட தவம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம். இரவு 12, 10, 11 மணிக்கு மேலே வந்து காலைல வரைக்கும் அது உங்களுக்கான இரவு பத்தும். அதை நீங்கள் என்னன்னாலும் பயன்படுத்தலாம். எல்லோரும் தூங்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்துகிறத பொறுத்தா இருக்குது. இன்றைக்கி இரவை பயன்படுத்துகிறவங்க தான் ஜெயித்தவங்களாக இருக்கிறாங்க. ஞானமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அது சரியாக பயன்படுத்து. தூங்குறதுக்கு மட்டும் கிடையாது. ஓய்வுங்கிற இந்த விஷயத்தில் இன்னொன்று சொல்லிடுறேன், ஓய்வுங்கிறது தூங்குறது கிடையாது, மாற்று வேலை செய்வது. உங்களுக்கு என்ன ஹேபிட் இருக்கோ அதை செய்கிறது. அப்படி ஜெயிக்கிறவங்க தான், அப்படி செஞ்சவங்க தான் ஜெயித்தவங்களாக இருக்கிறாங்க. 12 வருடங்கள் வீணாயிருச்சு அப்படின்னு சொல்லி தான் திருப்பி புத்தன் இங்கே வந்தான். அதனால தான் வீட்டில் இருந்தே தவம் பண்ண முடியாதா, தியானம் பண்ண முடியாதுன்னு கேட்கும்போது தான் புத்தன் சொன்னது மௌனமாக இருந்தது. அப்போ என்னை மாதிரி 12 ஆண்டுகள் வீணாக்க வேண்டாம், நீங்களும் வீட்டில் இருந்து ஞானம் அடையலாங்கிறது தான் புத்தனுடைய கான்செப்ட். இல்லாட்டி போனவன் அப்படியே போயிருக்கலாமே, திருப்பி யசோதாட்ட வரணும்னு அவசியம். அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறார் ஒரு விஷயம், இப்படி சாமியார் மாதிரி வந்து நிற்கிறியடா, உனக்காண்டி ஒரு ராஜாங்கமே இருக்குது, பீகாருங்கிற மாநிலமே புத்தனுக்காக கொடுக்கணும்னு இருந்தது. இப்போ புத்தன் இப்படி துறவியானதுனால இப்போ அந்த ராஜாங்கத்தை ஆள முடியாது. இப்போ ராகுலை தான் அதை உருவாக்கணும், அவங்க பையனை தான் உருவாக்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா, புத்தருடைய அப்பா. இப்போ என்னடா செய்ய போகிறேன்னு சொல்லி ராகுலை கூப்பிட்டு புத்தர் அப்பா கேட்குறாரு, உன் அப்பாவுக்கு நான் ஒரு ராஜாங்கமே தரேன்னு சொன்னார், தரேன்னு சொன்னேன், ஆனால் அவன் சாமியார் வந்து நிற்கிறேன், இப்போ உனக்கு என்ன தருவான்னு அவன்கிட்ட போய் கேளு புத்தாட்ட அப்படின்னு புத்தர்கிட்ட அனுப்பிச்சி விட்றாரு. பார்த்து இவன் ராகுல் யதார்த்தமாக குழந்த மாதிரி இருக்கான், 12 வயசு பையன் போய் நிற்கிறேன். அப்பா எனக்கு என்னப்பா தருவ அப்படின்னு கேட்குறான். பக்கத்தில் ஆனந்தா இருக்கான். ஆனந்தா அப்படிங்கிறான். என்ன புத்தன், அந்த திருவோடவன் கையில் கொடுத்துரு அப்படின்ட்டு ஆரம்பித்து திருவோட வாங்கினா ஐ நல்லா இருக்கே அப்படின்னு வச்சுட்டு இருக்காடா அந்த பையன் ராகுல். பார்த்து இவங்க அப்பா கத்துன கற்று கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்டா ஒரே ஒரு ஜோதி தான் இருந்துச்சு, அடுத்த அரசாங்கம் பண்ணுறதுக்கு அதையும் நாசமாக்கிட்டே கத்துறாரு பார்த்து. அதுக்கு புத்தர் சொல்கிறாரு, விளிம்பில் நின்றுட்டு இருந்தாங்க, நான் தான் தட்டி விட்டுட்டேன்னாரு. இதில் இன்னொரு பதிவு பண்ண வேண்டியிருக்கு. திருவோடு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டோம்னா, ஓடுன்னு வச்சுருக்கலாம், அதனால் திருவோடு அப்படின்னு ஏன் வைக்கணும் அப்படின்னு கேட்டால், திருவோட்டோடைய மகிமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அழிவதை பெற்றுக்கொண்டு அழியாத ஞானத்தை யார் ஒருவன் தருகின்றானோ அவன் கையில் இருக்க வேண்டியது. பார்த்து இது ஒரு பிச்சைக்காரவன் கையிலலாம் இருந்தால் அன்றைக்கி திருவோடைய மகிமையே போச்சு. அப்போ புத்தன் கையில் இருக்கிறது கரெக்ட். அழிவதை பெற்றுக்கொண்டு, அழிகிற பொருள்னா உணர்வுகளை பெற்றுக்கொண்டு அழியாத ஞானத்தை ஒருத்தன் யார் தர்றானோ அவன்கிட்ட தான் இருக்கணும் அந்த திருவோடு. அதனால தான் திருவோடுன்னு வச்சோம், பிச்சைக்காரன் வைக்கல புத்தன்.
புத்த பிக்குகள்னு வச்சார். பிச்சை எடுக்கிறவங்க கூட பிக்குன்னு வச்சார். பெண்களுக்கு பிக்குனின்னு வச்சார். பிச்சைக்காரன்னு சொல்லலை அவர். பிக்குங்கிறது பெரிய உயர்ந்த வார்த்தை. தெருவில் போகிறவங்கள்ட்ட வரவங்களாம் பிச்சை எடுக்க மாட்டாங்க. பெர்மிஷன் முதல்ல நீங்கள் வாங்கணும். புத்தர்கிட்ட நீங்கள் போய் சாப்பாடு கொடுக்கணும்னு நினச்சா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடணும். அப்படி போனால் தான், கூப்பிட்டா தான் போவாரே தவிர கூப்பிடாமல் போக மாட்டார். ஔவையார் கூட ஒரு வார்த்தை சொல்வார், உண்ணீர் உண்ணீர் என்று ஊட்டாதால் தம்மலை உண்ணாமை கோடி வருங்கிறார். சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிற வீட்டில் நீங்கள் சாப்பிட்டா தான் உண்மை. அப்படி கூப்பிடாத வீட்டில் சாப்பிடாமல் இருக்கிறது கோடி உருண்டாங்கிறார். அந்த விருந்தோம்பலை எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் கூப்பிட்டா மட்டும் தான் புத்தன் வருவான், இல்லாட்டி வரமாட்டான். முதல் நாளே பெர்மிஷன் நீங்கள் கேட்கணும். கடைசி தருணம் கூட அந்த நம் சம்பவம் நடந்தது பெரிய சோகமான விஷயம். அது இப்படி ஒரு சாதாரண குடிமகன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கான், Buddha எங்கள் வீட்டுக்கு வாங்கலாம், எங்கள் வீட்டுக்கு வாங்கலாம், இல்லை பண்ணிக்கு ஒருத்தவன்ட்ட சொல்லிட்டேன், பண்ணிக்கு ஒருத்தன்ட்ட சொல்லிட்டப்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். கடைசியில் ஒருத்தன் நைட்டே அங்கே தூங்கிட்டாங்க. காலைல மொதல் எழுந்திரிச்சோன்னு மொதல் கதவுல இவரே தட்டிட்டாங்க. அந்த குடியானவனே தட்டி Buddha எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னாரு. இது கடைசி பதிவில் உங்கள்கிட்ட முதல்ல சின்ன ஒரு இதுக்காக சொல்கிறேன், விருந்தோம்பல் எப்படி இருக்குங்க. கடைசியாக போகிறாரு. அங்கே பார்த்தா காளானை சாப்பாட்டுக்கு வைக்கிறாங்க. காளானை மொதல் காளான் வைக்கிறாரு. அப்பயே தெரிஞ்சிருச்சு விஷ காளான்னு. ஆனால் கொஞ்சம் கூட முகத்தில் ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லாமல் அதே புண்ணையோடு சாப்பிட்டு முடிக்கிறாரு. கடைசியில் பார்த்தா அந்த விஷ காளானை சாப்பிட்டு தான் இறக்குறதாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் சாப்பிட்டுட்டு வெளியில் வர்றாரு. ஆசிரமத்தை நோக்கி மடத்தை நோக்கி பயணம் பண்ணுறாரு. கடைசியில் இவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு அந்த கணவன் மனைவி உட்காந்து சாப்பிட உட்காராங்க. ஐயோயோ விஷக்காலாலாம் இருக்குன்னு ஓடி வர்றாங்க. அதுக்குள்ளே பார்த்தா ரொம்ப உடம்பு சரியில்லாத நிலைமைக்கு போயிடுறாரு. உடனே நடந்துருது. ஒரு விஷம் பூரா உடம்புலாம் பாயுது. கடைசியில் இது யார் செஞ்ச வேலைன்னு விசாரிக்கிறதுக்குள்ளே பார்த்தா இன்றைக்கி யார் சாப்பாடு கொடுத்தோன்னா அந்த குடியான பையன் ஆள் தான் போட்டதுன்னு தெரிஞ்சோன்னே அடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஒரு நாள் தானே இப்போ புத்தர் இறக்குற தருணத்தில் நிற்கிறான்னு சொன்னோன்னா அவர் புத்தர் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் எதுவும் தொடக்கூடாது அப்படின்னா. என் தாய் மொத மொத உணவு கொடுத்தா எனக்கு பிறக்கும் போது, இது கடைசி உணவு இவங்க கொடுத்தனால இவங்களும் எனக்கு ஒரு தாய் தந்தை தான் அப்படின்னார். பார்த்தோம் அந்த இறப்பில் கூட அவ்வளோ தூரம் தன்மையாக இருந்திருக்கார், அவ்வளோ பொறுமையாக, அது ஒரு தவமாக தியானமாக இருந்திருக்கார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு விஷயம், ஒரு தாய் தான் குழந்தைய கொண்டு வந்து புத்தருடைய காலடியில் போட்டு எனக்கு உயிர்ப்பித்து கொடு Buddha அப்படின்னு கேட்குறா. அவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு தெரியும். இறப்பே இல்லாத வீட்டில் போய் கடுகு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவார். இது நீங்கள் கேள்விப்பட்ட கதையாக தான் இருக்கும். ஆனால் அது கடைசியாக யாரும் இந்த மாதிரி முடிச்சிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் விளக்கம் கொடுத்துறேன். கடைசியில் எல்லா வீட்லேயும் போய் கேட்பா, கடுகு இருக்கான்னு கேட்பாங்க. இருக்குங்கிறாங்க. ஆனால் இறப்புலாம் நடக்காத வீடு அவங்க வீடுங்க. இல்லை இருக்குது, எங்கள் வீட்டில் போன மாதம் தான் எங்கள் சித்தப்பா இருந்தார், பெரியப்பா இருந்தார், ஏதோ ஒரு இறப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தர்லாம் சொல்கிறார், ஒரு மூடை கடுகு கூட தர்றேன்ப்பா, ஆனால் இறப்பு இல்லாமல் இல்லையப்பா அப்படின்னு கேட்கும்போது கடைசியில் சிரிச்சுக்கிட்டே வர்றா பார்த்து, புத்தர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே வர்றா பார்த்து, மோசமான ஆளியா நீ அப்படின்னாராம். அப்படியே அவரும் சிரிச்சுட்டே இருக்க, ஒன்றுமே சொல்லலை. அப்போ தான் சொன்னார், இன்றைக்கி இந்த பையனுக்கு என்னுடைய மகனுக்கு உயிரை கொடுத்தா கூட அவன் என்றைக்கா ஒரு நாள் சாக தானே போகிறேங்கிற.
இன்றைக்கி நீ உயிரை கொடுத்தாலும் அவன் சாக தான் போகிறான். இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டி நாளை கழிச்சு, இல்லையா என்றைக்கோ ஒரு நாள் சாக தான் போகிறான். சாக போகிற உயிரை நான் வாங்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்ட்டு Buddha இப்போ எனக்கு ஞானத்தை கொடுன்னு அப்படியே உட்காந்துட்டாலாம் Buddha. அதுக்கப்புறம் பிக்குனியை சேர்த்து அவர் ஞானம் கொடுத்ததாக சொல்லுவாங்க. புத்த மதம் 5000 ஆண்டுகள் வாழும்னு சொல்லி தான் அவர் சத்தியப்பிரமாணம் எடுத்தார். புத்தர் இந்த புத்தத்தை 5000 வருஷம் கடத்திடுவேன் அப்படின்னார். பெண்களை வந்து சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தாத்பரியம் இருந்துச்சு அவங்க இதில். எல்லா பெண்களும் இந்த ஞானத்தை தேடிடுறோம், பெண்கள் பூராமே தேடி தேடி வராங்க. ஒரு ஞானம் சொல்லவே இல்லை. அந்த தியான முறைகளை கற்றே கொடுக்கல. கடைசியில் என்ன செஞ்சாங்கன்னா சித்தியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அந்த பெண்கள்லாம் வந்து. என்னுடைய ஒரே ஆசை ஒன்றே ஒன்று இருக்குப்பான்னு சொன்னோன்னா சத்தியம் வாங்கிட்டாங்க. என் ஆசையை நிறைவேற்றுவியா அப்படின்னு புத்தாட்ட கேட்டோம். நிறைவேற்றின சித்தி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. எனக்கு தீட்சை கொடு அப்படின்ட்டார். எனக்கு தீட்சை கொடு, வேறு ஒன்றும் அவன்கிட்ட கேட்கலன்னு சொன்னோன்னா இந்த பெண்கள்லாம் சேர்ந்து திட்டமிட்டது இந்த வேலை. கடைசியில் சித்திக்கு தீட்சை கொடுக்குறாரு. ஞான தீட்சை கொடுத்த உடனே பெண்கள்லாம் சுற்றிட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டோம்னா, நீ ஒரு ஆள் கொடுத்துட்டே இல்லை பெண்ணுக்கு, அப்போ எல்லாருக்கும் சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வாங்கினாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார், 5000 ஆண்டுகள் வாழும்னு நினச்சேன், 500 ஆண்டுகள் தான் வாழும் புத்தம். புத்தம் 500 ஆண்டுகள் தான் வாழும். அதே மாதிரி தான் 500 ஆண்டுகளாக காணாமல் போய் பிறகு 100 வருஷம் கழித்து போதி தர்மம் தான் அதை மீட்டெடுத்தார் வெளியில் வந்து. 600 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் புத்தம் திருப்பி வெளியில் தலைக்கு வந்துச்சு. இந்த இந்தியா மண்ணில் புத்தத்தை வளரவே விடலை பார்த்து. காரணம் என்னென்னா, நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க புத்தர் இறை மறுப்பாளர்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் இறை மறுப்பாளரே கிடையாது. இறைவனை ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட களங்கமாயிருன்னு சொல்லி தான் அவர் சொல்லவே இல்லை. ஆனால் இன்றைக்கி இறை மறுப்பாளர் வீட்டில் பூரா பார்த்து புத்தர் சிலையை வச்சுட்ருக்காங்க. என்னன்னு கேட்டால் இறை மறுப்பாளர் மாதிரி. புத்தர்கிட்ட ஒருத்தன் கேட்டான், கடவுள் இருக்கிறாரான்னு கேட்டான். ஒன்றுமே பேசலை. திருப்பி சரியாக காது கேட்டிருக்கான்னு சொல்லி கடவுள் இருக்கிறாரான்னு கேட்குறாங்க. திருப்பி ஒன்றுமே பேசலை. திருப்பி கடவுள் இருக்கிறாரான்னு கேட்டாங்க. அப்போ 3 தடவை சொல்லிட்டேன் பான்னாரு. மௌனத்தில் எப்படி நீங்கள் இறைவனை கண்டுபிடிக்க முடியும்? மௌன மொழி தான் இறைவனுடைய மொழி. இது எப்படி வார்த்தையில் சொல்ல முடியும்? பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள அளவு இருக்கிறது கடவுளுடைய சக்தி, எனர்ஜி. அதை போய் நீங்கள் வார்த்தையில் கொண்டு வாங்கன்னு சொன்னால் சிரமப்படுத்திடாதீங்கிறார். இறைவனை சிரமப்படுத்திடாதீங்க, வார்த்தையில் கூட நீங்கள் சொல்லக்கூடாது. இதுக்கப்புறம் என்ன வழிபாடு எங்கே போகிறது? அதனால தான் வழிபாடே கூடாது, உருவ வழிபாடு கூடாதுங்கிறது அவ்வளோ கான்செப்டாக. அதே தான் வள்ளலாரும் பிடிச்சார். யோசிச்சு பாருங்கள், 5 திருமுறையில் ஒரு டைப்பாக போகிறார், 6ஆம் திருமுறை யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே வள்ளலார். காரணம், உருவ வழிபாடை கடக்கும் போது யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அந்த 5 திருமுறையே பிடிச்சி போச்சு நிறைய பேருக்கு. பக்தி பூஜை புனஸ்காரத்தில் நின்ட்டாங்க. ஆனால் புத்தன் ஆரம்பத்திலிருந்துல பிடிச்சாங்க. பூஜை புனஸ்காரம் வேண்டாம், உருவ வழிபாடு வேண்டாம், நீயே கடவுளாக இருக்கும்போது எதுக்கு இன்னொரு உனக்கு கடவுள் அப்படின்னு விமர்சனம் பண்ணுறது கடவுளே கிடையாது.
அந்த 3 தடவை சொல்லிவிட்டு அந்த ஒரு உதாரணம் சொன்னார். இன்னொரு மனிதன் இதே மாதிரி தான் கேட்டார், கடவுள் இருக்கிறாரா அப்படின்ட்டு. அது சாயந்தர வேலை. இது முதல்ல சொன்னது மௌனத்தின் மூலமாக சொன்னார். இப்போ இன்னொரு விஷயமா சொல்கிறாரு, கடவுள் இருக்காரான்னு கேட்டதுக்கு. அது சாயந்தர பொழுது, அது விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. கடவுள் இருக்கிறாருன்னு கேட்கும்போது சொல்கிறார், பக்கத்தில் இருக்க விளக்கம் அந்த விளக்கை அணைச்சிட்டார் புத்தரை. வந்து கேட்டவன்கிட்ட கேள்வி கேட்குறாரு, இந்த ஒளி எங்கே போச்சுன்னு சொல்லுங்கிறார். இப்போ ஒரு ஒளி இருந்துச்சுன்னா அது மஞ்சள் கலரில் இருந்துச்சு, சிகப்பில் இருந்துச்சு, கருப்பில் இருந்துச்சு, ஒரு வெளிச்சம் இருந்துச்சு. இப்போ இல்லை, அது எங்கே போச்சு சொல்லும், உனக்கு கடவுளை பற்றி நான் சொல்கிறேன் ஆரம்பத்து. இது வார்த்தை கரெக்டாக அப்படின்னா கேள்வி கேட்டவனுக்கு திருப்பி கேள்வி கேட்பது பதிலா? கேள்வி கேட்டவனுக்கு திருப்பி கேள்வி கேட்பது பதில் கிடையாது. காரணம் என்னென்னா, இவன் கேட்டு என்ன செய்ய போகிறான், அடைய போகிறானா இந்த மனிதன் அப்படின்னா கிடையாது. கேள்வி கேட்டுக்கிட்டே போகிறது, கேட்டுக்கிட்டே இப்படியே போயிட்டே இருக்கிறது, ஒரு இடத்துல நிற்கிறது கிடையாது. கேள்வி கேட்கணும்னு பதில் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க மௌனம் தான் சாதிக்கிறாங்க. உன்னை அவாய்ட் பண்ணணும், வேறு வழி இல்லை, ஏதோ ஒன்று சொல்லி உன்னை வெளியில் அனுப்பணும். இதுதான் புத்தனுடைய கான்செப்ட். அந்த தளத்தில் இருந்துச்சு. உங்களை அழிச்சே விடுவாங்க மொத்தம். நீங்கள் இல்லாமல் ஆக்குறது தான் அவனுடைய வேலை. நீங்கள் இல்லைங்கும் போது என்ன ஆகும் அந்த இடத்துலனா, ஒரு எம்டி இருக்கும், ஒரு வெறுமை வரும். அந்த வெறுமை என்னென்னா, நீங்கள் கடவுளாக தான் இருப்பீங்க. நீங்கள் கடவுளை தேடி நீங்கள் பயணிக்கும் போது கடைசியாக நீங்கள் கண்டுபிடிக்கிறது கடவுளை கிடையாது, உங்களை தான் பார்த்து. நீங்கள் தியானத்தில் இருந்தீங்கன்னா தெரியும். கடைசி ஒளிக்கிட்டு என்னவாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா இருட்டு தான் மொத்தம். அந்த இருட்டில் ஒரே ஒரு ஒளி தெரியும் பாருங்க. அதுதான் பாரதி சொன்ன அக்னி குஞ்சு ஒன்று கண்டேன் அங்கே ஒரு குன்றிடை வைத்தேங்கிறது. அந்த குன்றுன்னு சொன்னோன்னா குன்றுன்னு நினச்சிடாதீங்க, இதுதான் குன்று. நமக்கு குன்று தலை தான் மொத்தம். அங்கே ஒரு ஒளியை ஏற்றி வச்சேங்கிறார். எல்லாரும் கண்டுபிடிச்சது உனக்கு நீயே ஒளியாக இருக்கணும் புத்தன் சொன்னதும் அதே தான் மொத்தம். உனக்கு நீயே ஒளியாக இருங்கிறார் புத்தன். இன்னொரு விஷயம், புத்தர் வந்து ஞானம் அடைஞ்சிட்டு சொர்க்கத்துக்குள்ளே போகிறாரு. அப்போ பார்த்தோம்னா ஆட்கள் கம்மியாக தான் இருக்கிறாங்க சொர்க்கத்துக்குள்ளே. எங்கே ஏன் இவ்வளோ தூரம் கம்மியாக இருக்கீங்க, யாருமே இல்லையே அப்படிங்கிறாங்க. யாரும் ஞானம் அடையலை புத்தா, அதனால தான் கம்மியான மக்கள் இங்கே இருக்காங்க அப்படின்னு. எல்லோரும் ஞானத்துக்கு அப்புறம் தான் நான் இங்கே உள்ளே வருவேன்னு சொல்லிட்டு அந்த சொர்க்கத்துக்குள்ளே போகாமல் இன்னும் வாசலே காத்துட்டு இருக்கதா சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் எந்த மனிதன் கடைசியாக ஞானம் அடைஞ்சிட்டு வருவானோ அப்போ வரைக்கும் நான் அந்த வாசல்லே காத்திருப்பேன்னு சொல்லி இன்னும் காத்துட்ருக்கதா ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. புத்தன் கொடுத்த ஒரே தாரக மந்திரம், நீ நீயாக இருங்கிறது மட்டும்தான் மொத்தம். நீயே ஒளியாக ஆகி விடுங்கிறது தான். நன்றிகள் பல.